அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் நேற்று தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலையானது கரூர் பரமத்தியில், அதாவது கரூர் பரமத்தி பகுதியில் நாற்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், ஈரோட்டில் நாற்பத்தி ஒன்று புள்ளி இரண்டு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியுள்ளது. அடுத்தபடியாக மார்ச் மாதம் முதல் தற்சமயம் வரை இருவேறு கடலிலும், அதாவது வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் உயர் அழுத்தத்தின் தாக்கம் நீடித்து வருகிறது. மேற்கத்திய இடையூறு பொறுத்தமட்டில் வட மாநிலங்கள் முதல் தென் மாநிலங்கள் வரை, அதாவது மேற்கத்திய இடையூறின் தாக்கம் நீடிக்கிறது. ராஜஸ்தான் மாநிலத்தில் இன்று அதிகாலை, அதாவது இன்று அதிகாலை நேரத்தில், அதாவது இன்று அதிகாலை ஒன்று முப்பது மணி அளவில் மூணு புள்ளி எழுபது ரிக்டர், அதாவது மூணு புள்ளி எழுபது ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் பதிவானது. வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் நேற்று தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மழை பதிவாகி இருக்கக்கூடும். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்த மட்டில் இன்று ஏப்ரல் ஆறு பொறுத்த மட்டில் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் உள் அதாவது காரைக்கால் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை பதிவாகும். வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்களில் பெரும்பாலும் வறண்ட வானிலை தொடரும். ஓரிரு இடங்களில் லேசான மழை பதிவாக வாய்ப்பு தென்படுகிறது. அதே வேளையில் வரும் ஏப்ரல் பதினான்கு முதல் வெப்பச்சலன இடிமழை தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது படிப்படியாக ஏப்ரல் பதினான்கு முதல் வெப்பச்சலன இடிமழை அதாவது அதிகரிக்கும். வெப்பநிலை பொறுத்த மட்டில் திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கடலூர், தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களில் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் முதல் நாற்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக மதிய நேரத்தில் பெரும்பாலும் வெளியே செல்வதை பொதுமக்கள் தவிர்க்க வேண்டும். புதுச்சேரியில் முப்பத்தி மூணு டிகிரி செல்சியஸும், காரைக்காலில் அதாவது காரைக்கால் மாவட்டத்தில் முப்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகும். தமிழகத்தை விட அதாவது தமிழகத்தை விட கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திராவில் வெப்பநிலை கூடுதலாக பதிவாகும். கேரளாவில் இயல்பை விட சற்று கூடுதலாக வெப்பநிலை அது வெப்பநிலை பதிவாகும். வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி வழங்கும் அறிக்கையை கேட்க வேண்டும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.